வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் 25/4/2025 அதிகாலை வேளையில இரண்டு கிரகங்களோட சேர்ந்து வரப்போகும் அதிசய நிலவை நம்மளுடைய வெறும் கண்களால பார்க்கலாங்க. வானத்தில் பார்த்தோம் அப்படின்னாலே ரொம்ப அழகா தெரியும். இந்த நிலவுக்கு பெயர் கூட வச்சுட்டாங்க. இந்த நிலவுக்கு பெயர் சிரித்த நிலா அப்படின்னு சொல்றாங்க. ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா smiling moon அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த நிலவுல அப்படி என்ன அதிசய நிகழ்வு வர இருக்கு அப்படின்றதும், எந்தெந்த கிரகங்கள் ஒன்று சேர்ந்து இந்த காட்சி நமக்கு தரப்போகுது அப்படின்றதையும், இதன் மூலம் நமக்கு என்ன நன்மை உண்டாக போகுது அப்படின்றதையும் ஆன்மீக தகவலோடு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. இந்த அற்புதமான அந்த குறிப்பிட்ட நேரத்தை நம்ம சூப்பரா பயன்படுத்திக்கலாம். எதற்காக பயன்படுத்திக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு பயன்படுத்திக்கலாம். அப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த வழிபாடை செய்யுங்க. அந்த அற்புதமான குறிப்பிட்ட நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை செய்தீங்கனாலே போதுங்க. கூடவே உங்களுடைய வாழ்க்கையில பண பிரச்சனை அனைத்தும் சரி செய்வதற்கான ஒரு அற்புதமான மந்திரம்ங்க அது. switch WORD அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த switch வேர்டை எந்த முறையில சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும் அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. இதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பண பிரச்சனைகளையும் சரி செய்ய முடியும். பணம் வருவதில் தடை இருந்தது அப்படின்னா கூட அதை அத்தனையும் தவிடுபொடியாகி நம்மளுக்கு பண வரவை அதிகரித்து கொடுக்கும். பண வரவை வீட்டிற்கு அதிகரித்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள், அற்புதமான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். வாங்க அந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நாளைய தினம் வானில் நடக்க இருக்கும் ஒரு அரிய காட்சியை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அதிகாலை வேளையில சிரித்த நிலவு வானில தோன்ற இருக்கு. இந்த அரிய காட்சியை வெறும் கண்களால நம்மளால பார்க்க முடியுங்க. இந்த காட்சிக்கு பின்பு மறைந்திருக்கும் அறிவியல் என்ன அப்படின்னும், எந்தெந்த கிரகங்கள் ஒன்றாக நமக்கு நாளைய தினத்துல காட்சி அளிக்க போகுது அப்படின்னும், எந்த நேரத்துல நம்ம நாளைய தினம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அதிகாலை வேளையில 5:30 மணிக்கு இந்த அரிய காட்சி தோன்ற இருக்குங்க. தேய்பிறை நிலவுக்கு வலது பக்கத்துல சுக்கிரனும் இடது பக்கத்துல சனி பகவானும் காட்சி தர போறாங்க.
இந்த இரண்டு நட்சத்திரத்திற்கு நடுவுல தேய்பிறை நிலவு இருக்கிறது அப்படின்றது ரொம்பவுமே அழகாக தெரியுதுங்க. அதாவது இது கிட்டத்தட்ட ஸ்மைலிங் உருவத்தை கொண்டிருப்பது மாதிரி இருக்கு. இதற்கு ஸ்மைலிங் நிலவு அப்படின்னு கூட பேர் வச்சுட்டாங்க. அதாவது smiling moon அப்படின்னு கூட பேர் வச்சுட்டாங்க. இது முக்கோண வடிவத்துல நமக்கு நாளைய தினத்துல காட்சி தரப்போகுதுங்க. நம்மளுடைய விஞ்ஞானிகள் இதற்கு dancing of the solar system அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த காட்சி உலகம் முழுவதும் நம்மளுக்கு தெரியுங்க. எல்லோரும் இதை வெறும் கண்களாக பார்க்க முடியும். பல வருடத்திற்கு ஒரு முறை தான் விண்ணுலகத்துல இப்படி ஒரு அரிய காட்சி நடக்கும். இப்படிப்பட்ட அரிய காட்சிகளும் அதிசயங்களும் விண்ணுலகத்துல தோன்றும் பொழுது இந்த பூலோகத்துல நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கோங்க. அதனால அந்த நேரத்தை இந்த காட்சியையும் தவற விடாம நம்ம பார்க்கணும். கூடவே நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அதிகாலை 5 to 5:30 மணிக்குள்ள சிரித்த நிலவை தரிசனம் செய்வது அப்படின்றத தவறவே விட்டுறாதீங்க. நாளைய தினம் 5 மணில இருந்து 5:30 மணிக்குள்ள 5:30 மணிக்குள்ள சிரித்த நிலவை தரிசனம் செய்ய மறந்துடாதீங்க. இந்த நேரத்துல பிரபஞ்சத்திடம் நம்ம என்ன வேண்டுதல் கேட்கிறோமோ அது அப்படியே பலிக்குங்க. இந்த நேரத்தை நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இவங்க எல்லாரும் விடிஞ்சதுக்கு அப்புறம் மறைஞ்சிடுவாங்கங்க. நம்மளுடைய வேண்டுதலை வைக்க முடியாது. அதனால நான் சொல்லியிருந்த 5 மணில இருந்து 5:30 மணிக்குள்ள இந்த அரிய காட்சியை பார்த்து என்ன வரம் கேட்க வேண்டுமோ, என்ன வரம் கேட்க தோன்றதோ இதெல்லாம் நீங்க அந்த வரத்தை இந்த பிரபஞ்சத்திடம் கேளுங்க. நிச்சயம் நீங்க வேண்டிய வேண்டுதல் பலிக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் சிரிப்பு நிரந்தரமாக இருக்குங்க. வாய்ப்பை நழுவவே விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் அந்த நேரத்துல, அந்த டைம் இருக்கு இல்லையா, அந்த அரை மணி நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. இந்த சந்தோஷமான நேரத்துல இந்த பூமியில நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்குங்க. பிரபஞ்சத்திலையும் இதே மாதிரி நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கும். அந்த சமயத்துல நீங்க இந்த சிரித்த நிலவை பார்த்து சிரித்த முகத்துடன் உங்களோட வேண்டுதலை சொல்லுங்க. உங்களுக்கு வேண்டிய செல்வ வளங்களை வரமாக கேளுங்க. எவ்வளவு பணம் கேட்டாலும் கட்டாயம் கிடைக்குங்க. எவ்வளவு பணம் கேட்டாலும் தவறும் கிடையாது. என்ன வரம் கேட்டாலும் தவறு கிடையாது. ஆனா அந்த வேண்டுதல் நம்மளுடைய தகுதிக்கு உட்பட்டதாக இருக்கணும். தகுதிக்கு மீறி கேட்டா எதுவுமே நடக்காதுங்க. அதை நினைவுல வைத்துக்கொண்டு நாளைய தினத்தை பயன்படுத்திக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, நல்ல வேலை கிடைக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கலாம். திருமணம் ஆகாதவங்க திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கலாம். கடன் சுமையை தலைமேல பாரமாக வைத்திருக்கிறவங்க அந்த பாரம் இறங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை வைக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய தேவைகளை பிரார்த்தனை மூலம் இந்த நிலவை பார்க்கும் நேரத்துல இந்த பிரபஞ்சத்திடம் மனதிற்குள்ள சொன்னாலும் சரி, இல்ல வாய்விட்டு சொன்னாலும் சரிங்க, நிச்சயம் நீங்க கேட்டது உடனடியாக பலிக்கும். இப்போ உங்களுக்கு நிறைய பணம் தேவை அப்படின்னா, அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுடைய வாழ்க்கையில சீக்கிரம் பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க அதற்காக ஒரு ஸ்விட்ச் வேர்டை நான் சொல்றேங்க. அதை நம்ம சொன்னோம் அப்படின்னா, அந்த டயத்துல நம்ம சொன்னோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இந்த மந்திரத்தை 33 முறை சொல்லுங்க. நிச்சயம் உங்களோட பண தேவை கூடிய விரைவில் பூர்த்தியாகுங்க. அது என்ன வேர்டு அப்படின்னா, Circulate circulate circulate, give give give, count count count. இந்த வார்த்தையை நான் இப்போ மேலே எழுதியிருக்கேன் இல்லையா, இந்த வார்த்தையை நான் எழுதியிருக்க மாதிரியே அப்படியே சொல்லுங்க. எப்படி சொல்லணும்னா, இந்த வார்த்தையை நீங்க அந்த நிலவை பார்க்கும் பொழுது, மூன்று கிரகங்களையும் பார்க்கும் பொழுது இந்த மூன்று வார்த்தையையும் படிக்கணுங்க. இந்த மூன்று வரிகளையும் ஒரு முறை படித்தால் ஒரு முறை கணக்கு வச்சுக்கோங்க. நான் கொடுக்கப்பட்டிருக்க இந்த மந்திர வார்த்தைகளை அப்படியே ஒரு முறை படித்தால் ஒரு முறை கணக்கு. இதே மாதிரி 33 முறை படிக்கணும் இந்த வார்த்தையை. அதாவது circular circular circular, give give give, count count count. இது ஒன் டைம். இந்த மாதிரி 33 முறை சொல்லுங்க. அதிகாலை வேளையில 5 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ள இந்த சிரித்த நிலவை பார்த்து இந்த மந்திரத்தை சிரித்த முகத்துடன் சொல்லி பாருங்கங்க. உங்களுடைய வாழ்க்கையில பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்குங்க. அதை கண்கூடாகவே காண்பீங்க. பணம் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்குங்க. உங்க கையில இந்த பணங்கள் சேர ஆரம்பிக்கும். நாளைய நாளை தவற விடாதீங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்துக்கோங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த விஷயத்தை பகிருங்க. அவங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும் பொழுது அதுவும் இன்னும் ரொம்ப நல்லதாக அமையுங்க. அதனால இதை ஷேர் பண்றது அப்படின்றத செய்திடுங்க. யாரெல்லாம் நாளை காலை இந்த தரிசனத்தை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்ல போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த டயத்தை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கங்க. அடுத்த அற்புதமான நிறைய நாட்கள் வர இருக்குங்க. அந்த மாதிரியான நாட்களை பற்றின வீடியோவை நான் போட இருக்கேங்க. நீங்கள் இந்த நாளை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா கூட அடுத்து வரக்கூடிய அந்த அற்புதமான நாட்களில் நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களெல்லாம் செய்து பலனை பெற முடியுங்க. அதனால் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நீங்கள் நாளைய தினத்தில் அந்த ஸ்மைலிங் மூனை பார்த்தீங்களா, வேண்டுதல் வைத்தீங்களா அப்படின்றதைய கீழே கமெண்ட்ல கட்டாயம் தெரிவிங்க. பார்க்கல அப்படின்னாலும் கட்டாயம் தெரிவிங்க. அற்புதமான நாட்கள் அடுத்தடுத்து வர இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.